தோழர்களே, ஊதிய பேச்சுவார்த்தை எப்போ நடக்கும் என்ற கேள்விகள்லாம் தோழர்கள் வந்து கேட்குறீங்க. இப்போ ஊதிய பேச்சுவார்த்தையை பொறுத்தளவில் நமக்கு ஒரு அரைக்குறையான தகவல் வருது. பதிமூணு பதினாலு பேச்சுவார்த்தை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பதிமூணு பதினாலு பேச்சுவார்த்தை என்றால் இதுவரைக்கும் நமக்கு எந்த விதமான அழைப்பு என்பது வந்து வரல. இதுக்கிடையில் எல்பிஎஃப் வந்து சங்க அங்கீகார தேர்தல் சம்பந்தமான ஒரு வழக்கு போட்டு அந்த வழக்கில் வந்து அங்கீகார தேர்தல் நடத்த வேண்டும் என்று தீர்ப்பு வந்து வாங்கியிருக்கிறாங்க. அவர்கள் வந்து வழக்கறிஞரை பார்த்து அங்கீகார தேர்தல் நடத்துவதற்கான மனுவை வந்து நீதிமன்றத்தில் போடுவதற்கான ஏற்பாடுகள் செய்வதாக தகவலும் வந்து கொண்டிருக்கிறது. அதனால் பேச்சுவார்த்தையா அல்லது வந்து ஏன் தேர்தலா அப்படிங்கிறதை வந்து அரசாங்கம் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா வந்து எல்பிஎஃப் என்பது இப்போ நம்ம வந்து தேர்தல் கேட்டோம்னு வச்சுக்கோங்க, அரசாங்கம் நம்மளை வந்து ஒன்றும் பேச முடியாது, சிஐடி கேட்குதுன்னு சொல்லலாம். இப்போ எல்பிஎஃப் தான் ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சி தொழிற்சங்கம். இப்போ அரசாங்கமும் அவர்களுடைய அரசாங்கம். இப்போ அரசாங்கமும் இன்னும் கூட கேட்டால் போக்குவரத்து கழக நிர்வாகங்கள், அரசாங்கம், மறுபக்கம் வந்து எல்பிஎஃப் தொழிற்சங்கம், இவை எல்லாம் சேர்ந்து தொழிலாளர்களை ஒரு பெரும் குழப்பத்தில் ஆழ்த்தி இருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. ஆனால் நம்மை பொறுத்தளவில் இந்த பேச்சு பேச்சுவார்த்தை கட்டாயம் நடத்தணும். பேச்சுவார்த்தையை நம்ம நடத்த சொல்கிறது அப்படிங்கிறது வந்து வேறு சில முக்கியமான காரணம். ஒரு மூணு நாலு விஷயங்கள் இருக்குது. அந்த மூணு நாலு விஷயங்களை நாம் தொழிலாளிகள்கிட்ட கட்டாயம் போய் சொல்லணும். ஒரு அடிப்படையான விஷயம் என்ன, இப்போது நீதிமன்றத்தில் வந்து அகவிலைப்படி உயர்வு சம்மந்தமான தீர்ப்பு ஒன்று வந்திருக்குது, அது ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து தொடர்ந்து போக்குவரத்து கழகங்களுக்கு நிதி பிரச்சனை என்பது வந்து இருக்குது. நம்ம தொடர்ந்து என்ன கோரிக்கை வைக்கிறோம், அரசாங்கம் வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாச தொகையை கொடுக்கணும்னு கோரிக்கை வைத்து கொண்டே இருக்கிறோம். இதே திமுக அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வித்தியாச தொகையை கொடுப்பதற்கான ஒரு அரசாணை வெளியிட்டது. இப்போது போன பட்ஜெட்லேயே நம்ம எதிர்பார்த்தோம். இப்போ இந்த பட்ஜெட் வந்து மார்ச்சில் போட போகிறாங்க. மார்ச்சில் பட்ஜெட்டில் போடும்போது இந்த வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாச தொகை கொடுத்தா தான் நம்முடைய பல பிரச்சனைகள் தீர்க்கப்படும். அதனால் அதுக்கு நாம் வந்து வலுவான அழுத்தத்தை கொடுக்க வேண்டிய கட்டாயம் என்பது இருக்குது ஒன்று. இப்போ ரெண்டாவது விஷயம் வந்து இந்த ஊதிய பேச்சுவார்த்தையை வந்து தொழிலாளிகளோட என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதாவது சீக்கிரம் முடிச்சு விடுங்க அப்படின்னு. முடிக்கணும், கட்டாயம் முடிக்கணும். ஒன்று ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி பதிமூணில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து அரியர்ஸோடு இந்த ஒப்பந்தத்தை உறுதிப்படுத்தணும். அதை விட முக்கியமானது வரக்கூடிய எட்டாவது ஊதிய ஒப்பந்தம் வருது. எட்டாவது ஊதிய ஒப்பந்தத்தில் இப்போ நம்ம போன அதிமுக ஆட்சியில் சம்பள விகிதத்தை சீர்குலைத்து வைத்திருந்தார்கள். போன ஒப்பந்தத்தில் தான் இந்த பே மேட்ரிக்ஸ் மூலமாக சம்பள விகிதத்தை முறைப்படுத்தணும். இன்னும் கொஞ்சம் முறைப்படுத்த வேண்டி இருக்கிறது. இப்போ முறைப்படுத்தினா தான் அடுத்த ஒப்பந்தம் பே கமிஷன் வரும்போது அதனுடைய பலன் எல்லாமே வந்து ஒழுங்காக கிடைக்கும். அதனால் வந்து இது வந்து நாம் எந்த அளவுக்கு அவசரப்படுறோமோ அதே மாதிரி இதில் வந்து நாம் வந்து சில அடிப்படையான சில பிரச்சனைகள் என்பது வந்து இருக்குது. ஊதிய விகிதத்தில் அதை ஒழுங்குபடுத்த வேண்டிய வேலையை இந்த ஒப்பந்தத்தில் செய்யணும். அதாவது ஒன்று நாள் ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு உள்ளவருடைய ஓய்வூதியம் இப்போ ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம்னு மத்திய அரசாங்கம் அறிவிச்சிருச்சு. தமிழ்நாடு அரசாங்கம் அதுக்கு குழு போட்டிருக்கு. இப்போ ஓய்வூதியம் சம்பந்தமாக எல்லா அமைப்புகளும் போராடுறாங்க, அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் எல்லாருமே போராடுறாங்க. இப்போ இதுதான் வந்து ஓய்வூதியத்தை உறுதிப்படுத்துவதற்கான காலம். அதே மாதிரி ஓய்வூதியர்களுடைய பணிக்கால பலன்கள் இருபத்தோரு மாதம் நிலுவையில் இருக்குது. இப்போ அதுக்குமே பணம் தான் பிரச்சனை. மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா அது நிலுவை தர வேண்டி இருக்கிறது. இது வரக்கூடிய காலத்தில் ரிட்டையர்ட் ஆகும்போது உடனே கொண்ட பணம் கிடைக்கணும்னா அந்த பட்ஜெட்டில் இந்த வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாச தொகையை ஒதுக்கணும். அதே மாதிரி வந்து இப்போ ஓய்வு பெற்றவர்களுடைய அகவிலைப்படி உயர்வு சம்பந்தமான தீர்ப்பு. இப்போ இந்த தீர்ப்பே என்னென்னா வந்து தீர்ப்பை வந்து வேகமாக அமுல்படுத்த வேண்டும் என்று நீதிமன்றம் சொல்லி, இப்போ நீதிமன்றமே என்ன சொல்லுது, இந்த பட்ஜெட்டில் எதிர்பார்ப்போம், அரசாங்கம் பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கும் என்று எதிர்பார்க்கிறது நீதிமன்றம் என்ற அடிப்படையில் தான் நீதிமன்றமே சொல்லியிருக்கிறது. அதனால் இந்த காலம் என்பது மிக மிக முக்கியமான காலம். ஒரே ஒரு விஷயத்தான் நம்ம தொழிலாளிகிட்ட சொல்ல முடியும், அதுக்கு மேலே தொழிலாளிகள் முடிவு பண்ணட்டும். தொழிலாளி போராடக்கூடிய நேரத்தில் போராடாமல் விட்டுட்டாங்கன்னா காலங்காலத்துக்கு ரிட்டையர்டாக பின்னாடி அந்த பலனை அனுபவிப்பாங்க. இந்த இன்றைக்கு ரிட்டையர்டான தொழிலாளிகளுடைய போராட்டத்தில் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் அதுதான். நாம் சொன்ன காலத்திலலாம் எந்த தொழிலாளியும் கண்டுகொள்ளவில்லை. இன்றைக்கு பணி ஓய்வுக்கு பிறகு கஷ்டப்படுகிறார்கள். நாம் ரெண்டாயிரத்தி ஏழில் சொன்னோம், ரெண்டாயிரத்தி ஒன்றில் சொன்னோம், இந்த ஓய்வூதிய திட்டத்தில் உள்ள குறைபாடுகளையெல்லாம் சொன்னோம். நான் அந்த கட்சி இந்த கட்சி ஆளுங்கட்சியில் இருக்கிறேன், எங்கள் கட்சி வந்தால் சாதிச்சிருவோம், இப்படியே சொல்லி வந்து இந்த தொழிலாளர்கள் நாம் சொன்னதை கவனிக்காதனுடைய விளைவை இப்போ எழுபது வயசு எண்பது வயசுக்கு மேலே போராட்டம் நடத்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதனால் இப்போ இருக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு நம்ம சொல்வது இது முக்கியமான விஷயம். அது மாதிரி தொழிற்சங்கங்களுக்கும் நம்ம சொல்ல வேண்டியது என்னென்னா, தொழிற்சங்கங்களும் குழம்பி போயிருக்கிறாங்க. எந்த குழப்பமும் இல்லாமல் தொழிலாளி பிரச்சனையில் இந்த அரசாங்கத்தை நிர்பந்தித்து போக்குவரத்து கழகங்களை பாதுகாக்க வேண்டிய பிரச்சனை இருக்கிறது. பிரீமியம் பஸ் சர்வீஸ்னு விட போகிறான், மினி பஸ்ஸுன்னு விட போகிறான். ஒரு பக்கம் கழகங்களை அழிப்பதற்கான நடவடிக்கை, மறுபக்கம் தொழிலாளி பிரச்சனை தீராத நடவடிக்கை இருக்குது. இது எல்லாத்தையும் தீர்வு காணக்கூடிய அடிப்படையில் நாம் இந்த பேச்சுவார்த்தையை நடத்தினோம். அதை வலியுறுத்தி தான் பதிமூணாம் தேதி நம்ம இந்த ஆர்ப்பாட்டம் என்பதை வைத்திருக்கிறோம். ஒருவேளை அரசாங்கம் பேச்சுவார்த்தை நடத்தினா கூட ஆர்ப்பாட்டத்தில் பதிமூணாம் தேதி என்ன நடந்துச்சுன்னு பேச போகிறோம். அடுத்து நம்ம பேச்சுவார்த்தையை எப்படி நடத்த வேண்டும் என்று வலியுறுத்த போகிறோம். அதனால் பதிமூணாம் தேதி சிஐடியு, ஏஐடியூசி, டிடிஎஸ்எஃப் நடத்தக்கூடிய ஆர்ப்பாட்டம் என்பது மிக முக்கியமான ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு பணியில் உள்ள தொழிலாளி, ஓய்வு பெற்ற தொழிலாளி, இப்போ டிடிஎஸ்எஃப்னுடைய ஓய்வூதியர் சங்கம் வருது, ஏஐடியூசினுடைய ஓய்வூதியர் சங்கம் வருது. நம்மளும் நம்முடைய தோழர்களை, ஓய்வூதிய ஓய்வு பெற்ற தோழர்களை பெருமளவுக்கு இந்த இயக்கத்தில் திரட்டணும். சர்வீஸில் இருக்கக்கூடிய தொழிலாளியும் ஓய்வூதிய தொழிலாளிகளும் ஒன்றாக சேர்ந்து போராட்ட வேண்டிய தேவையை சொல்லி இந்த பதிமூணாம் தேதி இயக்கத்தை வெற்றிகரமாக நடத்துக ஏற்பாடு பண்ணுங்க.